நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல வரலாற்று பதிவுகளை தொடர்ந்து நம்முடைய மீண்டெழு தமிழா சேனலில் கொடுத்து கொண்டிருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் கடந்த இரண்டு மாதங்களாக அந்த பதிவுகளை தொடர முடியாமல் இருந்தோம். இப்பொழுது மீண்டும் புதிய உத்வேகத்தோடு அந்த வரலாற்று பதிவுகளை உங்களுக்கு தருகிறோம். நமக்கு, நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேர் ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு விடுதலை போராட்ட வீரர், மூன்று போர்க்களங்களில் வெள்ளையர்களை தோற்கடித்த பெருந்துறை பாளையத்தை ஆண்ட தீரன் சின்னமலையுடைய வரலாற்றை சற்று சுருக்கமாக காண இருக்கிறோம். ஈரோடு மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் மேலப்பாளையம் என்ற ஊரில் வாழ்ந்த கோட்டை பட்டக்காரர் மரபில் வந்த சேனாதிபதி சர்க்கரை என்பவரின் இரண்டாவது மகனாக பிறந்தார் தீர்த்தகிரி. இவர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். சிறு வயதிலேயே போர் பயிற்சியினை பெற்றார். தீரன் சின்னமலை வளர்ந்து ஆளானதற்கு பிறகு அன்றைக்கு மைசூரை ஆண்டு கொண்டிருந்த மைசூர் சிங்கம் திப்பு சுல்தானுக்கு, அன்றைக்கு கோவை மாவட்டம் கொங்கு மண்டலம், அன்றைக்கு கொங்கு நாடு, கொங்கு நாடு திரை செலுத்திக் கொண்டிருந்தது. திப்பு சுல்தானுக்கு வரி செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்படி திப்பு சுல்தானுக்கு வரி செலுத்துவதற்காக வரியை வசூல் செய்து அதை சங்ககிரியில் இருந்த திப்பு சுல்தானுடைய அதிகாரிகளுக்கு கொண்டு சென்ற பொழுது இடையிலே அந்த வரியை கைப்பற்றினார் சின்னமலை. அவருடைய பெயர் அன்றைக்கு தீர்த்தகிரி. அந்த வரி பணத்தை கைப்பற்றியதை தீரன் சின்னமலை என்னவென்று அறிவித்தார். திப்பு சுல்தானுடைய போர் வீரர்கள் கேட்டார்கள், அந்த வரி பணம் என்ன ஆனது, யார் பறித்தார்கள், யார் கைப்பற்றினார்கள் என்று கேட்டால் என்ன சொல்வது என்று கேட்டதற்கு தீரன் சின்னமலை சொன்ன பதில், சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் ஒரு சின்னமலை என்று சொன்னார். அந்த சின்னமலை என்ற பெயரே வரலாற்றில் கடைசியில் தீரன் சின்னமலைக்கு நிலைத்தது. அவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி. ஒரு கட்டத்தில் வெள்ளையருக்கு எதிராக கடுமையாக போராடினார். ஒரு கட்டத்தில் திப்பு சுல்தான் வெள்ளையர்களிடம் வீழ்ந்ததற்கு பிறகு, திப்பு சுல்தானை போர்க்களத்திலே வெள்ளையர்கள் பழி வாங்கியதற்கு பிறகு, திப்பு சுல்தான் போர்க்களத்திலே வீர மரணம் அடைந்ததற்கு பிறகு தீரன் சின்னமலையை நோக்கி பிரிட்டிஷாருடைய பார்வை திரும்பியது.
ஓலாநிலை போரில் தீரன் சின்னமலையை பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்களுடன் வழிமறித்தார் பிரிட்டிஷ் அரசின் ராணுவ தளபதி கர்னல் நீல் மேக்ஸ்வெல் என்பவர். நீல் மேக்ஸ்வெலுக்கும் தீரன் சின்னமலைக்கும் நடந்த வாள் சண்டையில் தீரன் சின்னமலையுடைய வாள் வீச்சில் கர்னல் நீல் மேக்ஸ்வெல் தலையை காற்றிலே பறக்க விட்டார். அந்த போரிலே பிரிட்டிஷ் போர் படை தோற்றது. பிரிட்டிஷ் ராணுவம் தோற்று பின்வாங்கி ஓடியது. அதற்கு அடுத்து காவிரி கரையிலே ஒரு பெரும் போர் பிரிட்டிஷ் ராணுவத்திற்கும் தீரன் சின்னமலைக்கும் தீரன் சின்னமலையின் படைக்கும். அந்த போரிலேயும் பிரிட்டிஷ் ராணுவம் தோற்றது. இடையிலே அரச்சலூரில் ஒரு பெரும் குதிரை படை தீரன் சின்னமலையுடைய பெருந்துறை பாளையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அரச்சலூருக்கு பக்கத்திலே தீரன் சின்னமலை தனி ஒரு மனிதனாக அந்த பெரும் பிரிட்டிஷாரின் குதிரை படையை மறித்து அந்த தளபதியின் குதிரையை நோக்கி துப்பாக்கியால் சரமாரியாக சுடுகிறார். குண்டடிப்பட்ட அந்த குதிரை மிரண்டு ஓடியது. அந்த குதிரையின் பின்னால் மற்ற குதிரைகளும் மற்ற குதிரை வீரர்களும் மிரண்டு ஓடினார்கள். அந்த இடத்தில் தனி மனிதனாக நின்று தீரன் சின்னமலை பிரிட்டிஷ் ராணுவத்தை தோற்கடிக்க செய்தார். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு பிரிட்டிஷ் ராணுவம் தீரன் சின்னமலையோடு ஒரு உடன்பாடு ஏற்படுத்திக் கொள்ள முடிவு செய்தது. எங்களுக்கு திரை செலுத்துகின்ற அரசாக நீங்கள் இருந்தால் போதும், வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கு திரையை வரியை எங்களுக்கு செலுத்திவிட்டு எங்களுடைய ஒரு படை பிரிவை நீங்கள் நிர்வகித்து அந்த படை பிரிவை வளர்க்க வேண்டும் என்று ஒரு கட்டளை போட்டது. அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்ள தீரன் சின்னமலை மறுத்தார். அதற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான வீரர்களோடு தீரன் சின்னமலையை தோற்கடித்து பெருந்துறை பாளையத்தை கைப்பற்ற வேண்டும் என்று பிரிட்டிஷ் ராணுவம் வந்து குவிந்த பொழுது அவர்களிடமிருந்து தப்பித்த சி தீரன் சின்னமலை பழனிக்கு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே பதுங்கி இருந்த பொழுது தீரன் சின்னமலையை அவருடைய சமையல்காரனே காட்டி கொடுத்தார். அவருக்கு உணவு வைக்க வேண்டிய சமையல்காரன் உணவிலே நஞ்சை வைத்த செயல்தான் தீரன் சின்னமலையை பிரிட்டிஷ் ராணுவத்திடம் காட்டி கொடுத்தது. ஒருவேளை அந்த சமையல்காரனே தீரன் சின்னமலைக்கு நஞ்சு கொடுத்து கொன்றிருந்தால் கூட தன்னுடைய சொந்த மண்ணை சார்ந்தவனால் கொல்லப்பட்டார் என்ற ஒரு பெருமையாவது இருந்திருக்கும். ஆனால் தீரன் சின்னமலையை பிரிட்டிஷ் ராணுவத்திடம் அந்த சமையல்காரன் காட்டி கொடுத்ததற்கு பிறகு சங்ககிரி மலைக்கோட்டையில் விசாரணை என்கின்ற பெயரில் ஒரு போலியான விசாரணை நடத்தினார்கள். பிரிட்டிஷ் ராணுவமும் பிரிட்டிஷ் அரசும் இந்தியாவை அடிமைப்படுத்திய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியும் விசாரணை நடத்தி விசாரணையின் முடிவில் தீர்ப்பை கொடுப்பதில்லை. அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் விசாரணை என்று ஒரு நாடகத்தை நடத்துவார்கள். அப்படி ஒரு நாடகத்தை நடத்தி தீரன் சின்னமலையை சங்ககிரி மலை கோட்டையிலே தூக்கிலிட்டார்கள்.
அப்படி சங்ககிரி மலை கோட்டையிலே தூக்கிலிடப்பட்டு ஆவி துறந்த தீரன் சின்னமலையின் ஆவி காற்றைத்தான் இன்றைக்கு கொங்கு மண்டலத்து மக்கள் சுவாச காற்றாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரு வீரனை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் இதை போன்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.